தனமா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கன்றதை நினைச்சு அம்மா கொஞ்சம் யோசனையில தான் இருந்தாங்க. இருந்தாலும் எப்படியாவது அவங்க கிட்ட பேசி அவங்கள சம்மதிக்க வச்சிடலாம் தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி நிக்குதுன்னு எனக்கு புரியுதுமா.
சரி, இப்போ அம்மா என்னதான்ப்பா சொல்றாங்க? என்ன நடந்துச்சுப்பா? அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க கண்ணு முழிச்சதுக்கப்புறம் இவன் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு வற்புறுத்தி இவங்கிட்ட இருந்து சத்தியம் வாங்கிட்டாங்கம்மா. நம்ம என்னென்னவோ நினைச்சோம், தனத்தை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு கதிருக்கு தனத்தை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனால் விதியை பாருங்க, தனத்தோட அப்பா அவங்களுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. கதிரோட அம்மா இவனோட காதலை புரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணா நீ ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு சத்தியம் வேற வாங்கிட்டாங்க. அடுத்தது எங்களுக்கு வேற என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
அம்மா,
அம்மாவை நல்லா பாத்துக்கோப்பா. இந்த உலகத்திலேயே ஒசத்தி பெத்த தாய் தான். பெத்த தாய் சொல்றத நீ தட்டாம கேளு. அதுதான் என்னைக்குமே வாழ்க்கையில நல்லதை தரும். கிளம்புறோம்.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
வேண்டாம்ப்பா, நடக்கிறது நடக்கட்டும். இனி இத பத்தி நாம பேச வேண்டாம். பாத்துக்கலாம். அம்மாவை பாத்துக்கோ.
சரிங்க தம்பி, நாங்க கிளம்புறோம்.
அக்கா.
டக்ளஸ் பாத்துக்கோ.
ஆ ஆ.
வாங்கடி.
அம்மா, என்னம்மா என்னம்மா ஆச்சு? கதிரண்ணாவோட அம்மாக்கு ஒன்றும் இல்லைல்ல?
மா சொல்லுமா, என்ன ஆச்சு?
அந்த அம்மாக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏதோ கடவுள் புண்ணியத்துல டாக்டர் எல்லாம் சேர்ந்து அவங்கள காப்பாத்திட்டாங்க. பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் ஏம்மா ஒரு மாதிரி அமைதியாவே இருக்க?
என்னாச்சு அத்தை? எதுவும் பிரச்சனையா?
கதிர் தம்பி என்னதான் ஆனாலும் தனத்தை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. அதை எதிர்த்து தான் வாசுகி அம்மா தற்கொலை பண்ணிக்கணும்னு அவங்க விஷத்தை குடிச்சிருக்காங்க. எப்படியோ அவங்கள நல்லபடியா காப்பாத்தியாச்சு. ஆனா கண்ணு முழிச்சதும் வாசுகி அம்மா கதிர் தம்பி கிட்ட அவர் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவர்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. கதிர் தம்பி வேற வழி இல்லாம அவங்க அம்மாவை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்க மாமா பொண்ணு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
நான் அன்னிக்கே சொன்னலக்கா, ஓட்டல திறந்த அன்னிக்கே அந்த பொண்ணு யாருன்னு கேட்டதுக்கு அந்த அம்மா என் கையில கதிர கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு தெளிவா சொல்லுச்சு. அத நான் உன்கிட்ட வந்து சொன்னேன். ஆனா அந்த கதிர் தம்பிதான் சர்வசாதாரணமா எங்க அம்மா வேணா அப்படி சொல்லிருக்கலாம், ஆனா நான் அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மறுத்து பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு பார்த்தல, வீட்ல பெரியவங்களை எதிர்த்து பேச முடியாம அந்த கதிர் தம்பிய வந்து நான் ராதிகாவையே கட்டிக்கிறேன்னு சம்மதம் சொல்லிட்டாரு. ஒருவேளை நீ இப்படி யோசிச்சு பாருக்கா, தனம் நம்ம எல்லாரும் சொன்னோங்கிறதுக்காக கதிர கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம்னு சொல்லி இதெல்லாம் நடந்திருந்தா தனத்துக்கு இது எவ்வளவு பெரிய ஏமாத்தமா இருந்திருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாரு.
ஏன் தான் இப்படி ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னே தெரியல.
அத்தை, நான் வேணா போய் கதிர் பிரதர்கிட்டயும் அவங்க வீட்டில் இருக்கவங்கிட்டயும் பேசி பார்க்கட்டுமா?
ஆஹா வேணாம் தம்பி, அந்த அம்மா சாகுற நிலைமை வரைக்கும் போயிட்டாங்க. நாளை பின்ன ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த பழியை நாம சுமக்க முடியாதுப்பா. அது மட்டும் இல்லாம கதிர் தம்பியே நான் எங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இனிமே நான் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கப்புறம் நாம அதை பத்தி பேசுறது நல்லா இருக்காது தம்பி, விடுங்க.
அக்கா, வாசுகி அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு? இப்ப அவங்க நல்லபடியா இருக்காங்கல்ல?
எல்லாம் நல்லா இருக்காங்க தனம். டாக்டர் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஒரு பிரச்சனையும் இல்ல.
அக்கா, இப்பதான்க்கா மனசு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு. அவங்களுக்கு என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு நினைச்சு தவிச்சிட்டு இருந்தேன்க்கா.
தனம், இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் தனம்.
என்னக்கா?
கதிர் தம்பி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாசுகி அம்மாட்ட சம்மதம் சொல்லிட்டாராம்.
என்னக்கா சொல்றீங்க?
கதிர் தம்பி கல்யாணம் பண்ணா தனத்தை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதை கேட்டதும் அந்த அம்மா விஷத்தை குடிச்சிட்டாங்க. கண்ணு முழிச்சதும் தான் உயிர் வாழணும்னா நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு தான் தெரியும்ல பெத்தவங்க பிள்ளைங்களை எப்படி மிரட்டி பேசுவாங்கன்னு. நீயும் அதே சூழ்நிலையில தான் மாட்டியிருக்க தனம். இந்த மாதிரியே தான் அவரும் ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் சொல்லியிருக்காரு. அநேகமா இந்த வாரத்துக்குள்ள கல்யாணம் நடந்துரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனம், என்னப்பா அமைதியா இருக்க?
ஒன்னும் இல்லக்கா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன் தனம், எல்லா வீட்டு பெரியவங்களும் தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீயும் கதிரும் கல்யாணம் பண்ணியிருந்தா நாங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்போம் தெரியுமா?
அக்கா, எனக்கு கல்யாணம் பண்ணவே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இப்படி சொல்லி கடைசியில யாரையோ தானே கல்யாணம் பண்ணிக்கிற. அதுக்கு நிலாவுக்கு அம்மாவாவது இருந்திருக்கலாம். மூர்த்தி தம்பியோட கண்ணை நிலாவுக்கு தானே வச்சிருக்காங்க. அப்படியாவது அந்த குழந்தையோட கண்ணை பார்த்துக்கிட்டே கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்கலாம். இப்படி எல்லாமே போயிடுச்சே தனம். இதை நினைக்கிறப்போ எங்க மனசே ஆற மாட்டேங்குது தனம். ஆமா, உனக்கு எப்போ கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க?
அதுவாக்கா, இந்த வாரத்துக்குள்ள அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
நான் இத பத்தி யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்க்கா.
பாப்போம், விதி விட்ட பாடு. மனுஷங்க என்னதான் திட்டம் போட்டாலும் எவ்வளோதான் பிளான் பண்ணாலும் கடவுள் இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி தானே வச்சிருப்பாரு, அது அங்கதான் போய் சேரும். உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும்னு நாங்க எல்லாரும் நம்பிக்கையோட இருக்கோம். என்னதான் நடக்கும்னு பாப்போமே தானோ. சரி தானோ, நான் போனை வச்சிடுறேன்.